இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதரர்களே, ஒரு திரைப்படத்தில் இவ்வாறு ஒரு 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 வசனம் வரும். நகைச்சுவையான ஒரு நடிகர் சொல்லுவார், இராணுவத்தில் அழிஞ்சவனை விட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம்னு சொல்லுவார். நகைச்சுவையாக சொல்லப்பட்ட வசனமாக இருந்தாலும் கூட அதில் எவ்வளோ பொருள் பொதிந்திருக்குன்னு பார்க்கணும். இராணுவத்தில் அழிஞ்சவங்களை விட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம்னு சொல்லுவார். தான் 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 என்று தன்னை முன்னிறுத்துகிறவர் கடவுளால், கடவுள் மட்டில் யார் என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறது. கொஞ்ச நாளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு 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 அறிஞர், அமெரிக்காவில் அவர் வாழ்ந்தார். அவருடைய பெயர் TL மூடி. அவர் சொன்ன வார்த்தைகள் மட்டும் தான் நம்ம மனசுல பதிவு வச்சுக்கணும். ஒருவருடைய உள்ளத்திலிருந்து அகந்தை, ஆணவம், செருக்கு எப்பொழுது வெளியேறுகிறதோ அப்பொழுதே அந்த இடத்தில் தூய ஆவியானவர் குடிகொள்கிறார் அப்படின்னு சொல்றார். என்ன வார்த்தை பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க பார்ப்போம். எப்பொழுது ஒருத்தவங்களுடைய மனசிலிருந்து, உள்ளத்திலிருந்து அகந்தை, தீமை, ஆணவம், செருக்கு இல்லையா, இந்த அகந்தை வெளியேறுகிறதோ அப்பொழுது அந்த இடத்தில் தூய ஆவியானவர் குடிகொள்கிறார் என்பது அவர் சொல்றார். சொல்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகம் பார்க்கணும். இன்னைக்கு சீடர்கள் தாங்கள் செய்த அற்புதங்களை, அருங்குறிகள் என்ன பண்றாங்க, ஏசப்படுறது சொல்றாங்க. சொல்லுகின்ற வார்த்தைகளை தான் ரொம்ப நம்ம கவனிக்கணும். நம்ம அனுப்பப்பட்ட 72 பேரும் மகிழ்ச்சியோடு திரும்பி வராங்க. ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகிறது, பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகிறது. அந்த வார்த்தையை கவனிக்கணும். உங்க பேரை சொன்னோம், பேய்கள் அலறி ஓடுது, பேய்கள் பயப்படுது, பேய்கள் மக்கள் துன்பம் தராமல் ஓடுது என்று சொல்லிருக்கலாம். எங்களுக்கு அடிபணியுது.
எப்படி இந்த வார்த்தை மிக ஆழமான கவனிக்கணும். ஆண்டவருடைய பெயரை சொல்றாங்க, அவருடைய பெயருக்கு மகிமை அதோடு நிறுத்திக்கல அவங்க. எங்களுக்கு அது கீழ்ப்படியுது என்று இந்த வார்த்தையை சொன்ன பிறகு ஆண்டவருடைய வார்த்தையை கவனிக்கணும். நாம ஆண்டவருடைய பெயரால் பேய்கள் ஓடுகிறன்னு சொன்னா அது அதோட வேற மாதிரி இருக்கும் அது. ஆனால் எப்போ நீ உன்னை அங்கே முன்னிறுத்துகிறாய், ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். உங்களுக்கு தீங்கு எதுவும் அந்த பேய்கள் விளைவிக்காத உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். அந்த தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பதை பற்றி நீங்கள் மகிழ வேண்டாம். நீங்க மகிழ்ச்சி அடைஞ்சாதீங்க. நீங்க பேய் ஓட்டிட்டீங்க, உங்களுக்கு அடிபணிஞ்சிச்சு, நீங்க அதை அடக்கி வச்சிட்டீங்க என்று நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டாம். நீங்கள் மகிழ்ச்சிடாதீங்க. நீங்க மாறாக விண்ணகத்துல இந்த ஒரு அற்புதங்கள் செய்ய உங்களுடைய பெயர் அங்க எழுதப்பட்டிருக்குன்னு அதை நினைச்சு உவகை கொள்ளுங்க. ஆண்டவரே, இறைவனே, யாவே ஆண்டவரே, இயேசு ஆண்டவரே, எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தீங்களே, எங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்து எங்கள் வழியாக அந்த அற்புதம் செஞ்சீங்க, நன்றி அப்படின்னு சொல்லுங்க. நாங்க ஓட்டணும், எங்களுக்கு அது கீழ்ப்படிந்தது என்று சொல்லாதுன்னு ஆண்டவர் மறைமுகமா சொல்ற பாருங்க. உங்களுக்கு பேய் கீழ்ப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையாதீர்கள், மாறாக உங்கள் பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கு நினைச்சு மகிழ்ச்சி அடையுங்க. விவிலியத்திலே நீதிமொழிகள் 11:2 இவ்வாறு வரும். இருமாப்பு வரும் முன்னே இகழ்ச்சி வரும் பின்னே வரும். எங்கே ஆணவம், இருமாப்பு, தான் என்ற எண்ணம் எங்கே வருகிறதோ ஃபர்ஸ்ட் அதான் வரும், அதுக்கப்புறம் இகழ்ச்சி அது பின்னாடியே வரும். எனவே தான் என்கின்ற எண்ணம் வேண்டாம், அனைத்தும் ஆண்டவர் தான் இருக்கணும். நாங்கள் வேதியர்கள் படிக்கின்ற என்னுடைய சொல், நான் இன்னும் கர்வமா சொல்லுவேன், எனக்கு எங்களுக்கு விவிலியம் போதித்த அருட்தந்தை பெஞ்சமின் அடிகளார், அருட்தந்தை மரிசெல்வம் அடிகளார், ரெண்டு பேரும் உயிரோட இல்லை, என்னுடைய வெல்விஷர் அவங்க. அவங்க கிளாஸ் எடுக்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். மரிசெல்வம் கிளாஸ் எடுப்பாங்க. அப்போ ஒரு போர்டில் ஒரு சில விஷயங்களை எழுதி காட்டுவார். எப்பொழுது கடவுளை உனக்கு முன்ன வச்சுட்டு அவர் பின்னாடி நீ போகணும், அப்போதான் உனக்கு மதிப்பு. நான் முன்னாடி போறேன், கடவுள் என் பின்னாடி வரட்டும் அப்படி நினைச்சா சொன்னேன் இல்லையா, இருமாப்பு வரும் முன்னே இகழ்ச்சி வரும் பின்னே நிகழ்ச்சிக்கு உள்ளாவாய். எனக்கு புரியாது எப்படி மண்டை குழம்பு நிற்போம். அதை ஃபாதர் போர்டில் எழுதி காட்டுவார். ஒரு பேப்பர் எடுத்துக்குவார், அதில் நாமெல்லாம் 0 0 போடுவார். நாமெல்லாம் 0, மதிப்பற்றவர்கள், நம்ம மதிப்பு கிடையாது. இந்த 0வுக்கு முன்னாடி ஒரு 1 போடு, அந்த 1 தான் கடவுள். உனக்கு முன்பாக அந்த 1 என்ற எண்ணை நீ வைத்தால் 10, 100, அந்த பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு கூடும். அப்போ உனக்கு முன்பாக ஆண்டவரை வை, ஒன்றுமில்லாத நீ கூட மதிப்புக்குரிய பிள்ளைகளா மாறுவாய். மாறாக இல்லையா, 0 போட்டு அந்த 1 உனக்கு பின்னாடி போட்டுன்னு வச்சுக்கோமே, அந்த 1க்கு மதிப்பு உண்டு, நீ மதிப்பு இல்லாம போயிடுவ. அந்த 1க்கு மதிப்பு எப்பவுமே உண்டு, நீ மதிப்பு இல்லாம போயிடுவ. என்ன அழகாக சொல்ல, உண்மைதான் அது. கடவுளை முன்வைத்து நாம் அவருக்கு பின்னால் பயணித்தால் நாம் அவனோட ஆசீர்வாதத்தை மிகவே பெறுவோம். என்ன பார்த்தீங்களா, என் பின்னே வாருங்கள், நானே வழி என்றார் ஆண்டவர். அந்த வழியை பின்பற்றினால்தான் நமக்கு அவனுடைய ஆசீர்வாதம் கிருபை அனைத்தும் உண்டு. மாறாக நான் தான் முன்ன என்று சென்றால் நமக்கு மதிப்பு கிடையாது சகோதரர்களே. நீதிமொழிகள் 18:12 இவ்வாறு சொல்லுகிறது, மேன்மை அடைய தாழ்மையே வழி. நீ மேன்மை அடையணுமா, தாழ்ச்சி அடையிற. தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அனைத்து தருணங்களிலும் நம்மை முன்னிறுத்தாமல் கடவுளை முன்னிறுத்துவோம். அவ்வாறு ஆண்டவரை முன்னிறுத்தி வாழ்ந்தால் ஒரு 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 கூட்டத்தில் இருக்கிற வச்சுக்கோ, நீ தாழ்ச்சியோட இரு, நீ இறுதி இருக்கையை நாடு, நீ முன்னிறுக்கி ஆண்டவர் கொண்டு வருவார். நீ முன்ன போய் நின்னுக்காதே. தாழ்த்தப்படுகின்ற எவனும் உயர்த்தப்படுவான். ஆண்டவருடைய வார்த்தை இது. ஒரு நீதிமொழிகள் பாருங்க, 18:12 பாருங்க பார்ப்போம். மேன்மை அடைய தாழ்மையே வழி. சகோதரர்களே, பிறர் முன் நம்மை நாமே தாழ்த்தினால் கடவுள் நம்மை எல்லோருக்கும் மேல உயர்த்துவார். கடவுள் தன்மையில் விளங்கி அவர் அடிமையின் கோலம் பூண்டார், தந்தையார் அவரை ஆண்டவர் என சொல்ல வைத்தார். எனவே நாமும் நம்மை தாழ்த்துவோம், தந்தை நம்மை உயர்த்துவார். ஆசீர்வதிப்போம்.